ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள அச்சம் தவித்தான் கிராமத்தில் கோவில் வழிபாட்டின் போது இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டதால் அப்பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள அச்சம் தவித்தான் கிராமத்தில் பேருந்து நிறுத்தத்தில் உள்ள காளியம்மன் கோவிலில் கடந்த வாரம் பொங்கல் திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜூன் பத்து அன்று நள்ளிரவில் எட்டாம் நாள் பூசைக்கு சாமி தரிசனம் செய்ய மற்றொருவர் பிரிவினர் தெரு வழியாக வரும்போது இரு பிரிவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர காவல் சிறப்பு சார்பு ஆய்வாளர் கருப்பசாமி மீது கற்களை வீசியதில் மூக்கில் காயம் ஏற்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக மதுரை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் அதே பகுதியை சார்ந்த செண்பகவல்லி என்பவருக்கு காயம்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட முப்பத்தி ஐந்து பேரை பிடித்து வாணியம்பாடி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுவதால் பத்து ஆய்வாளர்கள் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.